இரவு நேர பரிசுத்த ஆவி ஆராதனை. ஆத்துமாவை அணைக்கும் புதிய ஜெபம். எங்கள் நித்திய இரட்சகரே, இந்த இரவின் ஆழத்தில் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையை நாடி இதயம் உருகும் ஒரு தனித்துவமான ஜெபத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஆவியின் ஊற்றிலிருந்து ஆறுதலும் புதிய ஜீவனும். யோவான் 7:38. ஜீவ தண்ணீரின் ஆவியானவரே, இரவு வேளையின் அமைதியில் எமது ஆத்துமா உம்முடைய நிறைவை நாடி தாகமாக இருக்கிறது. பகலின் சோர்வு எமது ஆவியை வற்றிப்போகச் செய்துவிடாதபடி உம்முடைய தெய்வீக ஊற்றிலிருந்து எமக்கு பானமளியும். இயேசுவே வாக்குரைத்தது போல வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். யோவான் 7:38. ஆவியானவரே, இந்த இரவில் எமது உள்ளத்தை உம்முடைய ஜீவ தண்ணீரால் நிரப்பி எமது ஒவ்வொரு அங்கமும் ஆறுதலையும் புத்துணர்ச்சியையும் பெறச் செய்யுங்கள். எமது உள்ளத்திலிருந்து ஓடும் இந்த ஜீவ நதி எங்களை சுற்றியுள்ள வறண்ட ஆத்துமாக்களுக்கும் நம்பிக்கையை அளிக்கட்டும். இரவின் இருளில் சத்தியத்தின் வெளிப்பாடு. யோவான் 16:13. சத்திய ஆவியே, இரவு தரும் இருள் எமது சிந்தனையில் சந்தேகங்களையோ குழப்பங்களையோ கொண்டு வரக்கூடாது. நீர் எமது ஆவிக்குரிய கண்களுக்கு திரை நீக்கி உமது வார்த்தையின் ஆழமான சத்தியங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஏங்குகிறோம். இயேசு கிறிஸ்து அறிவித்தது போல, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். இந்த அமைதியான இரவில் நாங்கள் உம்முடைய வேதவசனங்களை தியானிக்கும்போது உம்முடைய தனிப்பட்ட வழிகாட்டுதல்களை பெறவும் நாளைய தினத்திற்கான உம்முடைய சித்தத்தை தெளிவாக புரிந்து கொள்ளவும் உதவி செய்யுங்கள். எமது வழிகளை உமது வெளிச்சத்தால் நிரப்புங்கள். பலவீனங்களில் வல்லமையும் குறைவற்ற பாதுகாவலும். 2 கொரிந்தியர் 12:9. வல்லமையின் ஆவியானவரே, எமது மனித பலவீனங்களை அறிக்கை செய்து உம்முடைய அளவற்ற வல்லமையை நாடி நிற்கிறோம். நாங்கள் சோர்ந்து போகும் நேரங்களில் நீர் எமது அரணாக இருக்கிறீர். அப்போஸ்தலன் பவுலுக்கு நீர் அருளியது போல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். 2 கொரிந்தியர் 12:9. இந்த இரவு முழுவதும் எமது பலவீனத்தின் நிமித்தம் சாத்தான் எங்களை சோதிக்காதபடி உம்முடைய பலம் எம்மில் பூரணமாய் வெளிப்பட வேண்டும். நித்திரையின் போது எல்லா தீமைகளிலிருந்தும் பயங்கரங்களிலிருந்தும் உம்முடைய பரிசுத்த வல்லமையால் எங்களை பாதுகாத்து காத்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய அன்பை ஊற்றும் இறுதி அர்ப்பணிப்பு. ரோமர் 4:5. அன்பின் ஆவியானவரே, இந்த ஆராதனையின் முடிவில் உம்முடைய பேரன்பினால் எமது ஆத்துமாவை நிரப்பி எமது வாழ்வை உமக்கே அர்ப்பணிக்கிறோம். இந்த தனித்துவமான இரவு நேர ஆராதனைக்காகவும் உமது வழிநடத்துதலுக்காகவும் இயேசுவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம். ஆமேன்.